உங்க பிள்ளைங்க கிட்ட, மா உன் ஃப்ரெண்டு யாரு, நீ யார் கூட போற, நீ எத்தனாவது பெஞ்சில் உட்கார்ந்து இருக்கிற, உன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பிள்ளை பேர் என்ன, நான் என் பிள்ளைங்க கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸ்கூல்ல இருந்து டூ வீலர்ல கூட்டிட்டு வரும்போதே என்ன பண்ணுவேன்னா, என் பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் நான் கேட்பேன், யார் பக்கத்துல உட்கார்ந்துருக்கா, இன்னைக்கு யார் உங்க பக்கத்துல உட்கார்ந்தா, நீங்க யாரு கூட விளையாண்டீங்க, அவங்க என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ணாங்க, நான் கேட்பேன். ஏன்னா நமக்கு தெரியாது. அவங்க பேசும் பொழுதே உங்க பிள்ளைங்க அதை விசுவாசத்தை நம்ப ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அது மூலமா பிசாசு உள்ள வரும். ஆமென். உங்க பிள்ளைகளோட நீங்க பேசுங்க. உங்க பிள்ளைகளுக்கு காவலாளிகளாய் கர்த்தர் உங்களை தான் வைத்திருக்கிறார், உங்களை தான் வைத்திருக்கிறார். நீங்க கேட்கல, நாளைக்கு உங்க பிள்ளை எதிர்காலத்துல கெட்டு போகும் பொழுது கர்த்தர் யாரிடத்துல கணக்கு கேட்பார் என்றால், தாய்மார்களே தகப்பன்மார்களே, உங்களிடத்துல தான் கர்த்தர் கணக்கு கேட்பார். ஏன் உன் பிள்ளைய விட்ட? நான் நம்பிதானே கொடுத்தேன், ஏன் விட்ட, ஏன் விட்ட? நீங்க சொல்லலாம், என் பிள்ளை நான் சொல்றது கேட்கவே மாட்டேங்கிறா சிஸ்டர், நான் எவ்வளவு சொன்னாலும் எதிர்த்து எதிர்த்து தான் பேசுறா, என்னால அவகிட்ட டேக்கிள் பண்ணவே முடியலன்னு நீங்க சொல்லலாம். அவ ஃப்ரெண்டு யாருன்னு கேளுங்க, யார் கூட அதிக டச் வச்சிருக்கான்னு கேளுங்க, அவங்க பெயர் சொல்லி ஜெபிங்க. ஆமென். ஜெபத்தினால முடியாதது வேற எந்த காரியத்தினாலையும் செய்ய முடியாது. ஜெபம் சகலத்தையும் செய்யும். ஆமென். நீங்க முழங்கால் போட்டு, ஆண்டவரே என் பிள்ளையோடு இருக்கிற இந்த நண்பர் இயேசுவின் நாமத்துல உமக்கு பிரியமில்லைன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாவதாக நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, தாய்மார்களே உன் ஜெபத்தை மீறி பிசாசு உள்ள வர முடியாது. ஆமென். சொல்லுங்க இயேசுவின் நாமத்துல. ஒரு வலது கையை உயர்த்தி உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளை வாழ்க்கைய கெடுக்க நினைக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் பிசாசு யார் மூலமாகவோ என் பிள்ளைய அழிக்கணும்னு உள்ள வந்தா, இயேசுவின் நாமத்தினால அந்த குறிப்பிட்ட நண்பர்களுடைய உறவு இயேசுவின் நாமத்தினாலே துண்டிக்கப்படுவதாக. சத்தமா சொல்லுங்க, துண்டிக்கப்படுவதாக. ஆமென். கெட்ட குமாரன் ஆஸ்திகள் அத்தனையும் வாங்கி கொண்டு அவன் தூர தேசத்துக்கு போனான். ஆனா தகப்பனுடைய ஜெபம், தகப்பன் அந்த கெட்ட குமாரனுக்காக ஏங்கின ஏக்கம், அவன் பண்ணி தவிட்ட திங்க வச்சாவது ஆண்டவர் திருப்பி கொண்டு வந்தார். இன்னைக்கு உன் பிள்ளைகள் நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. எங்க போனாலும் கர்த்தர் காலரை பிடிச்சு இழுத்துட்டு வருவாரு. ஏன்னா உன்னுடைய ஜெபம் உன் பிள்ளையை படுகுழியில் தள்ளாது. உன்னுடைய ஜெபம் உன் பிள்ளையை நரகத்துக்கு அனுப்பாது. உன்னுடைய ஜெபம் உன் குடும்பத்தை அழிவுக்கு நேராக கொண்டு போக விடாது.